Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். ஏசாயா பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். அந்நாளிலே உன் தோளில் நின்று அவன் சுமையும் உன் கழுத்தில் நின்று அவன் நுகமும் நீக்கப்படும். பிரியமான தேவச்சனமே, உங்களுடைய பாரங்கள் உங்களுக்குள்ளே எவ்வளவு இருக்கும் என்று நமக்கே தெரியாது. ஆனா ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், உன்னுடைய பாரங்கள்லாம் எனக்கு தெரியும், ஒரு நாள் வரும், அந்த நாளுக்காக நீ காத்திரு, நிச்சயமாகவே உன்னுடைய பாரங்கள் நீங்கும் என்று ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நாம் நல்லா யோசனை பண்ணி பார்ப்போம். ஆபிரகாம் எத்தனை வருஷம் காத்திருந்தார் அந்த கர்ப்பத்தின் கனி ஒரு ஈசாக்கை காண வேண்டும் என்று. மோசே காத்து கொண்டிருந்த வருடங்கள், யோபு காத்து கொண்டிருந்த வருடங்களை நம்ம நினைத்து பார்க்கும் பொழுது அந்த நினைவுகள் நமக்குள்ள இன்னும் அதிகமான விசுவாசம் காணப்பட வேண்டும். அப்படி நம்ம விசுவாசத்தோடு வாழும் பொழுது கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்வார். ஒருவேளை இந்த வீடியோல பார்த்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, சகோதரியே, மகனே, மகளே, நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், நான் பத்து வருஷம் காத்திருக்கிறேன், பதினஞ்சு வருஷம் காத்திருந்தேன், ரெண்டு வருஷம் காத்திருந்தேன் என்று உங்களுக்குள்ள அநேக சூழ்நிலைகள், பாரங்கள் உங்களுக்குள்ள காணப்படலாம். ஆனா ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், மகனே, மகளே, உனக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதம் நிச்சயமா உனக்கு கிடைக்கும். உன்னுடைய நுகங்கள், உன்னுடைய பாரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகும் என்று ஆண்டவர் இன்றைக்கு உறுதியாய் இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைய விசுவாசிங்க தேவ பிள்ளைகளே, அநேக பாரங்கள் நமக்குள்ள காணப்படும், அநேக துயரங்கள் நமக்குள்ள காணப்படும். ஆனாலும் எதை குறித்து நம்ம சோர்ந்து போகாம கர்த்தருடைய சமூகத்தை மாத்திரம் நம்ம நோக்கி பார்த்து, ஆண்டவரே எனக்கு இரக்கம் செய்யுங்க அப்பா, ஆண்டவரே நான் அநேக வருடங்கள் நான் காத்து கொண்டிருக்கிறேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட ஒரு தாமதம் என்று சொல்லி இந்த நேரத்துல நீங்க கலங்கி இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்றார், மகனே, மகளே, உன்னுடைய காத்திருப்புக்கு நான் ஒரு புதிய விடுதலை கொடுப்பேன் என்று இயேசு வாக்கு கொடுக்கிறார். பாருங்க, ஆபிரகாம் காத்திருந்தார், பெரிய ஆசீர்வாதத்தை பெற்றார். யோபு காத்திருந்தார், பெரிய நன்மையை பெற்றுக் கொண்டார். இன்றைக்கு காத்திருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், உன்னுடைய காத்திருப்பு வீணாகாது, உன்னுடைய நுகங்கள், உன்னுடைய பாரங்கள் எல்லாமே உன்னை விட்டு விலகி போகும், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று இயேசு வாக்கு கொடுக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இன்றைய விசுவாசிங்க, அப்பாவுக்கு நன்றி சொல்லுங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். விசுவாசிங்க, நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல நேரத்திற்காய் ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை பார்த்து உன்னுடைய பாரங்கள், துயரங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கும், அந்த நாட்கள் வரும் என்று சொன்னீரே அப்பா. இதோ ராஜா, உம்முடைய பிள்ளைகள் உமக்கென்று காத்திருக்கிற எத்தனையோ வருஷங்கள் எதற்கெல்லாம் காத்திருக்கிறார்களோ, எல்லாவற்றையும் காணும்படி, சந்தோஷத்தை நிரப்பும்படி என் தேவனாகிய கர்த்தர் இப்பொழுதே அருளச் செய்யும்படி இயேசுவின் நாமத்தினால் கட்டளையிடுகிற ஆண்டவரே அப்பா. இதோ கர்த்தாவே ராஜா அப்பா, இந்த பிள்ளைகள் அப்பா, இதை பார்த்து கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் அப்பா, அநேக வருஷங்கள், பத்து வருஷம், பதினஞ்சு வருஷம், ரெண்டு வருஷம், மூணு வருஷம் சொல்ல முடியாத வார்த்தைகள் இருக்கலாம் ஆண்டவரே. ஆனா இந்த நேரத்துல விசுவாசத்தோடு என் தேவன் நான் காத்திருக்கிற அந்த எல்லா ஆசீர்வாதத்தையும் எனக்கு கொடுப்பார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருக்கிற எல்லா பாரங்களும் இந்த இயேசுவின் நாமத்தினால் விடுதலை ஆகட்டும் ஆண்டவரே. அப்படியா விடுதலை தந்ததற்காய் நன்றி அப்பா. மோசே காத்து கொண்டிருந்தார், ஆசீர்வதித்தீங்கப்பா. ஆபிரகாம் காத்திருந்தார், ஆசீர்வாதத்தை பெருகச் செய்தீங்க ராஜா ஆண்டவரே. யோபு காத்திருந்தார் ஆண்டவரே, அநேக நன்மைகளை காண செய்தீங்க. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே விசுவாசத்தோடு காத்து கொண்டிருக்கிற எல்லா காத்திருப்போலையும் ஆண்டவரே ஒரு புதிய ஆசீர்வாதம் முளைக்கட்டும், பிரகாசிக்கட்டும் ஆண்டவரே. அப்படியே உம்முடைய கிருபை தந்ததற்காய் ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே ராஜா. எல்லா பாரங்களும் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தினால் நீங்கட்டும் ஆண்டவரே. புதிய பலனை காணும்படி என் தேவன் ஆசீர்வதிப்பீராக அப்பா. அப்படியே எல்லாம் பாரங்களும் நீக்கினதற்காய் நன்றி செலுத்துகிறோம். பார்த்த கேட்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால் செபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, ஆண்டவர் உங்க பாரங்களை எல்லாவற்றையும் நீக்கிட்டார். அந்த நாள் உங்களுக்கு ஆண்டவர் சீக்கிரத்துல கொடுத்துட்டார் என்று விசுவாசிங்க. ஏசப்பா செய்த நன்மைகளை கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Have a blessed day. Jesus with you. Jesus loves you. God bless you.